தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஓட்டப்பிடாரம் பகுதியில் முதலமைச்சர் அவருடைய ஆசியோடு இன்று அரசு மற்றும் கலைக்கல்லூரி காணொளி மூலம் திறந்து வைத்திருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அவருடன் சிறப்பாக பணி செய்கின்ற துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நம்மளுடைய தூத்துக்குடியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மேடம் கனிமொழி கருணாநிதி அவருடைய வழி வழிகாட்டுதலின்படியும் அவருடைய பரிந்துரையின்படியில் இன்று நமக்கு கல்லூரி வழங்கப்பட்டுள்ளது என்பதை அன்போடு தெரிவித்து, நம்மளுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்று அவர் எப்பவும் சிறப்பாக பணியாற்றக்கூடியவர். அதை நான் நான் அந்த பகுதிகளுடைய கோரிக்கையெல்லாம் பெற்று மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடுக்கும் பொழுது இன்ப முகத்தோடு சிரித்து கொண்டே அந்த மனுவை பெற்றுக்கொண்டு முழுமையாக செய்து வரக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நம்மளுடைய இந்த பகுதியினுடைய கல்லூரியுடைய மண்டல கல்வி இயக்குனர் திருநெல்வேலி முனைவர் ரவீந்திரன் சார் அவர்கள், அவர் பார்த்தீங்கன்னா கல்லூரி நம்மளுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து இந்த பகுதியில் இந்த இடத்துல ஆரம்பிக்கலாம்னு சொன்ன உடனே அவர் முழுமையாக இங்கே இருந்து உட்கார்ந்து அந்த பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறாங்க ரவீந்திரன் சார் அவர்களுக்கும். அதே மாதிரி கல்லூரியுடைய முதல் முதல்வர் முழு கூடுதல் பொறுப்பு கிரேஷா சேக்கப் அவர்களுக்கும், அதே மாதிரி கோட்டாட்சியர் கோயில்பட்டி பொறுப்பு செந்திவேல் முருகன் அவர்களுக்கும், இங்கே வருகை தந்துள்ள அனைத்து அரசு அலுவலர்கள், அதாவது பிடிஓ ரெண்டு பிடிஓ சசிகுமாரும் அதே மாதிரி நம்மளுடைய சித்தார்த்தன் சார் அவங்களும் முழுமையாக இப்போ நாங்களாம் வந்துக்கிட்டே இருக்கையில அவங்களும் எங்களோடய இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அது அவர்களுக்கும் ஆனந்த் வட்டாட்சியர் அவர்களுக்கும் மற்றும் முன்னாள் யூனியன் சேர்மன் ரமேஷ் அவர்களுக்கும் இங்கே வருகை தந்துள்ள கலைத்து அனைத்து கழக முன்னோடிகள், பெரியோர்கள், அரசு அலுவலர்கள், மாணவ செல்வங்கள், பத்திரிகை நண்பர்கள், ஊடகத்துறை நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் இந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் என்று, அதாவது இந்தியாவிலே சிறந்த முதலமைச்சர் என்று என்ற பெருமை பெற்றவர் நம்முடைய முதலமைச்சர். நம்மளுடைய முதலமைச்சருடைய நோக்கம் தமிழகத்தை வளர்க்க வேண்டும், அது முன் கல்விக்கு நம்பர் ஒன் மாநிலமாக கொண்டு வரும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற முதலமைச்சர். அதே மாதிரி சுகாதாரத்துக்கு அதே மாதிரி தான். கல்வியில் பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் திட்டம், கல்லூரி கனவு திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கல்வியில் வந்து மாணவ செல்வங்களை சேர்க்கை அதிகரிக்கப்படுகிறது. காரணம், இந்த மாணவ செல்வங்களை நல்ல உயர்ந்த நிலை கொண்டு வர வேண்டும். படித்தா மட்டும்தான் உங்களுக்கு சமூக நீதி, சமூக அந்தஸ்து கிடைக்கும். நம்மளுடைய மாண்பு முதலமைச்சருடைய நோக்கமே தமிழகத்தில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் யூபிஎஸ்சியில் வெற்றி பெறணும் என்பதற்காக இப்போ அந்த கடந்த முறை வந்து ஒரு நாற்பது கோடியில் ஒரு கட்டடத்தை உருவாக்கியிருக்காங்க அண்ணா நகரில் சென்னையில். அதில் படித்து பயன்பெற வேண்டும், அவர்கள் வந்து ஐஏஎஸ் அதிகமாக வர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துடன் பண்ணியிருக்காங்க. நான் முதல்வன் திட்டம் ஒரு சிறந்த திட்டம். அதாவது நான் முதல்வன், அதாவது வேலை வாய்ப்புகளை வந்து உருவாக்கப்படுகிறது. க பள்ளி கல்லூரி மாணவர்களுடைய திறன் பயிற்சி பெறுகிறது. அதனால் யூபிஎஸ்சியில் தேர்வுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய முதலமைச்சர் ஆயிரம் நபர்களுக்கு வந்து மாதம், அதாவது பத்து மாதத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா எடுக்காங்க ஒரு ஊக்கத்தொகையாக. அதனால் இந்தியாவில் யாருமே செய்யாத முதலமைச்சர் நிறைய திட்டங்களை செய்து கொடுக்கிறார்கள். அதே மாதிரி நம்மளுடைய துணை முதலமைச்சரும் சிறந்து சிறப்பாக செயல்படக்கூடியவர். அதே மாதிரி நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மேடம் கனிமொழி கருணாநிதியும் சிறப்பாக செயல்படுவாங்க. இந்த பகுதியினுடைய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அதே மாதிரி சிறந்த அமைச்சர் தான். அது இப்போ நம்மளுடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் சிறந்த மாவட்ட ஆட்சித்தலைவர். எங்களுக்கு நாங்கள் முழுமையாக இந்த பகுதியில் என்னெல்லாம் திட்டங்கள் தேவை இருக்கிறதோ முழுமையாக நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர். நான் மாவட்ட ஆட்சித்தலைவர் கல்லூரி வந்த உடனே சொன்னோம், சார் நமக்கு இந்த பகுதியில் வந்து இந்த மாதிரி கட்டடங்கள்லாம் இருக்குது சார், இந்த பகுதியில் கொடுத்தா நல்லா இருக்கும்னாங்க. ரைட்டு. அவங்களுடைய நோக்கம் என்னென்னா பின்தகுதிய பகுதி உள்ளவங்க கல்வி திறனில் மேம்படுத்த வேண்டும் தான் அவங்க அவங்களுடைய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய நோக்கம். அந்த வழியில் நமக்கு இந்த பகுதிக்கு ஒரு கல்லூரி வந்திருக்கு. அதே மாதிரி அங்கே அந்த ஒரு இடமும் பார்த்துட்டாங்க. நாங்களும் சார் எல்லாருமே அந்த இடத்தையும் பார்த்துட்டோம். இன்னும் ஒரு ரெண்டு ஆண்டு காலத்தில் புதிய கட்டடங்களாக வந்துடும். சாருடைய நோக்கம் கல்வி வந்து இப்போ கட்டடத்தெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் எல்லாமே திருத்த சொல்லிட்டாங்க. என்னென்னா கல்லூரி படிக்கின்ற மாணவ செல்வங்கள் வந்து நல்ல உங்களுக்கு அட்மாஸ்பியர் நல்லா இருக்கணும். அந்த படிக்கின்ற மாணவ செல்வங்கள் அங்கே உ உட்கார்ந்த உடனே அந்த படிப்பு திறனே நிறைய உருவாகணும். அப்புறம் நல்ல கட்டடங்களை நல்லா கொடுக்கணும். அவங்களுடைய நோக்கம் தான். நம்ம பள்ளிக்கூடத்தில் இருந்துட்டு வந்தோம், இந்த பள்ளிக்கூடம் மாதிரியே இருக்கக்கூடாது, கல்லூரி நல்ல சிறப்பாக இருக்க வேண்டும். அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் நம்ம அரசு கல்லூரி புதுசாக ஆரம்பிச்சிருக்கு. அது இந்த பகுதியில் ஆரம்பிச்சிருக்கு. அது இந்த எல்லாம் டேபிள்லேருந்து பெஞ்சிலேருந்து டைல்ஸ்லேருந்து எல்லாம் நல்லா சிறப்பாக பண்ண சொல்லிட்டாங்க. இன்றைக்கி சாரோட பார்த்தேன். இல்லை நான் சொன்னால் ஒரு அரசு அலுவலர்கள் வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. கலெக்டர் சார் சொன்னால் அதை யாருமே மீற மாட்டாங்க. அந்த வழியில் சார் நல்லா செஞ்சு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சார்கிட்ட ஏற்கனவே நமக்கு வட்டாட்சியர் அலுவலகம் இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் பெரிய பில்டிங்கு, புதிய பில்டிங் போயிடுவாங்க. சாரும் அதை வேலை முடிஞ்சிட்டு மேலே தலைமைக்கு அங்கே கொடுத்துட்டாங்க செக்ரட்டரிக்கு. அதனால் அந்த இடங்களையும் சார்கிட்ட சொல்லியிருக்கோம். அந்த இடத்தையும் சார் நமக்கு பெற்றுக் கொடுப்பாங்க. இந்த பதிக்கு இங்கே படிக்கின்ற மாணவ செல்வங்களுடைய நோக்கம் என்ன வரணும், நீங்கள் இந்த இந்த கல்லூரியில் ஓட்டப்பிடாரத்தில் படித்த மாணவ செல்வங்கள் அதாவது சாருடைய நோக்கமும் அதான், நம்ம ஆர்ஜேடி சார் நோக்கம் தான் என்னுடைய நோக்கம். என்னன்னா, நீங்கள் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் வந்து உயர்ந்த பதவிக்கு செல்லணும். ஒரு ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், ஜட்ஜ் ஆகணும், இந்த மாதிரி நிறைய நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நீங்கள் படிக்கும்பொழுதே நினச்சி அது ஓட்டப்பிடாரத்தில் படித்த மாணவ செல்வங்களே இந்த உயர் பதவிக்கு செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டு, அதனால் முதலமைச்சர் உங்களுக்கு என்றென்றும் உறுதுணையாக இருப்பாங்க. அதே மாதிரி நாங்களும் உறுதுணையாக இருப்போம். நம்மளுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் உறுதுணையாக இருப்பாங்க. நான் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட எனக்கு என்னுடைய அன்பான ஒரு ரெண்டு மூணு கோரிக்கை. ஆனால் இந்த பகுதியில் டிப்போ இல்லை, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து படைமனை. அதை நான் சார்ட்ட சொல்லியிருக்கேன். அவங்க என்ன என்னோட இன்ட்ரெஸ்ட்டாக கூப்பிட்டு சம்மந்தப்பட்ட டிரான்ஸ்போர்ட்டில் உள்ளவங்களெல்லாம் கூப்பிட்டு எப்படியாட்டும் ஓட்டப்படாத பஸ் வசதி இல்லை, கிராமம் நிறைய இருக்குது, அதனால் அந்த பகுதிக்கு எப்படியாட்டும் செஞ்சு கொடுக்கணும்னு சாருன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி என்னென்னா, அவங்க மாஸ் கான்ட்ராக்ட் இங்கே தான் போட்டாங்க. ஏன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் அவங்க வந்து ஒட்டப்பிடாரம் தாலுகாவில் தான் போடணும். அவங்களுடைய நோக்கம் என்னென்னா, கொஞ்சம் பின்தங்கி இருக்குது, இதை வளர்ச்சி பாதையை கொண்டு வரணுன்ட்டு தான் சார் இங்கே ஒட்டப்பிடாரத்தில் மாஸ் கான்ட்ராக்டுக்கு அவங்க தான் அலுவலராக வந்திருந்தாங்க. அப்போ பார்த்துக்கோங்க, அதாவது கொஞ்சம் பின்தங்கிய பகுதியை வளர்ச்சி பாதையை கொண்டு வரணும்னு அவங்களுடைய நோக்கம். ஆனால் அவங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த வழியில் படித்து வந்தவங்க. ஆமாம், அவங்கள பற்றி எனக்கு நன்றாக தெரியும், நல்ல ஒரு பெரிய அறிவாளி. அதே மாதிரி சார்ட்ட இன்னும் பஸ் வசதிக்கும் சார்ட்ட சொல்லியிருக்கேன். விடியல் பயணம் காலையில் கல்லூரிக்கு வருகின்ற மாணவ செல்வங்களுக்கு ஓட்ட தூத்துக்குடியிலேருந்து ஓட்டப்பிடாரம் வழியாகவும் பசுந்தன வழி, புளியம்பட்டி வழி, தட்டாப்பாறை வழி சார்ட்ட சொல்லியிருக்கோம். சார்கிட்ட நாங்கள் நாங்களும் ஒரு மனுவாக கொடுத்துருவோம். சார் உடனே கூப்பிட்டு அதையும் நிறைவேற்றி கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு அறிவுசார் மையம் சார்கிட்ட சொல்லியிருக்கோம். அதாவது இங்கே ஒரு பெரிய கட்டடம் சாரே சொல்கிறாங்க, ஒரு ரெண்டு கோடி ரூபாய் கட்டி கொடுத்து இந்த பிள்ளைகளை படிக்க வச்சா நல்லா இருக்கும்னு அவங்களும் ஒரு எண்ணத்தோடு இருக்காங்க. நானும் அந்த எண்ணத்தோட உங்கள் பகுதிக்கு செஞ்சு கொடுக்கணுன்ற ஆசையோடு இருக்கோம். ஆனால் புதிய கல்லூரி வரப்போகிற இடம் வந்து சாரும் பார்த்துட்டு போயிட்டாங்க. பார்த்துட்டு போய் ஒரு பதினஞ்சு ஏக்கரை தேர்வு பண்ணி இருக்குது. அதையும் கொஞ்சம் நிலமாற்றம் செய்து சார் அதை அடிக்கடி கூப்பிட்டு உடனே சொல்லிடுறேன் வந்து நிலமாற்றம் செய்து உடனடியாக அது அவங்க கொடுத்துட்டாங்கன்னா அப்புறம் நானும் சம்மந்தப்பட்ட முதல்வர், முதல்வர் நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர், துணை முதலமைச்சர் சாரோடைய பரிந்துரையின் பேரில் பிறகு உடனடியாக புதிய கல்லூரியும் வந்துடும். அதனால் ஓட்டப்பிடாரம் ஒரு சிறப்பாக வளர்ச்சி மிக்க பகுதியாக இருக்கும். அதனால் நீங்கள் மாணவ செல்வங்கள், வருகின்ற மாணவ செல்வங்கள் நல்ல பேராசிரியர், ஆசிரியர், பேர உதவி பேராசிரியர்லாம் சொல்ல கேட்டு நீங்கள் இருக்க வேண்டும். அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க உங்களுக்கு எந்தெந்த வழியில் நல்லா படிக்க வைக்கணும்னு அவங்களுடைய நோக்கம். உங்களுக்கு நாங்கள் என்றும் உறுதுணையாக இருப்போம். அதே மாதிரி நம்ம ஆர்ஜேடி சார் சொல்லியிருக்காங்க. அது இப்போ இங்கே என்னெல்லாம் தேவை இருக்கிறதோ நான் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கலந்து பேசி உங்களுக்கு முழுமையாக நல்ல எல்லா திட்டங்களையும் பெற்றுக் கொடுப்போம் என்ற அன்போடு சொல்லி இங்கே வருகை தந்துள்ள அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடகத்தின் நண்பர்களுக்கும் நன்றி, மாவட்ட நிர்வாகத்துக்கும் நன்றியை சொல்லி என்றென்றும் மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அன்போடு சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.